அனைவருக்கும் வணக்கம். என் தாய் திரு இந்திய பெருநாடே, உம் மடி வளர்ந்த மழலை மகளாம் ஜே.எல். ஷில்பி லாரட் பெலிஷியாவின் சிரம்தாழ் வணக்கங்கள். என் உரைக்கு உரம் சேர்க்க வாய்ப்பு நல்கிய சுதந்திரா இயக்கத்திற்கு நன்றி பாராட்டி துவங்குகிறேன் என் உரையை புதிய வீச்சோடு. நான் தான் வீரமங்கை ஜான்சி ராணி லட்சுமிபாய். இந்தியா கண்ட வீரமங்கைகளுள் வீரம், தீரம், ரௌத்திரம் பண்புகளில் பிரதானமானவராக வரலாற்றில் எழுதப்பட்டவர். உத்தரப்பிரதேச வாரணாசியிலே கிபி 1828 நவம்பர் திங்கள் 19ஆம் நாள் மராட்டிய வம்சாவளி மௌரிய பந்தர் பகீரதிபாய் தம்பதியினருக்கு மணிகர்ணிகா என்னும் இயற்பெயரோடு ஒரே மகளாய் பிறப்பு பெற்றேன். மராட்டியத்தோடு கற்றேன் ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்தை கல்வியோடு கற்றேன். மல்கம்பா, குதிரையேற்றம், வாழ்போர், வில் பயிற்சி, துப்பாக்கி சூடு ஆகிய தற்காப்பு கலைகளை முறையான பயிற்சிகளோடு பெஷாவர் நீதிமன்றத்தில் என் மதிநுட்பத்தை கண்டு வியந்த அரசர் பாகிரா சாபிலி, அதாவது சுட்டி பெண் என பாராட்டி ஆண்களுக்கு இணையாக போரிட வழிகாட்டினார். எனது நண்பர்கள் தாந்தியா தோப், நானா சாஹேப் அளித்த போர் பயிற்சிகள் எத்தகைய போர்க்களத்தையும் சந்திக்க எனக்கு துணிவு தந்தன. என் மணவாளர் ஜான்சி மன்னர் கங்காதர ராவ் 8 ஆண்டு கால எதிர்பார்ப்புக்கு பின் எங்களுக்கு பிறந்தான் அன்பு மகன் தாமோதர ராவ். மகிழ்ச்சி நீடிக்கவில்லை. பிறந்த 4 மாதங்களில் மறைந்தான் என் தவ புதல்வன் உடல்நல குறைவால். சோகம் எம்மை ஆளுகை செய்ய நான் விடவில்லை. முடிவு என் கணவரின் உறவினர் மகன் ஆனந்தராவ் எங்கள் தத்து மகன் தாமோதர ராவ் ஆனான். வாழ்வில் வசந்தம் திரும்பியது. ஆனால் அடுத்த இழப்பு என் கணவரின் மரணம். வீழ்ந்து விடவில்லை இந்த ராணி லட்சுமிபாய். ஜான்சி அரசாள பொறுப்பேற்றேன். எனது நிர்வாக திறமை, எதிரிகளை கையாளும் திறனை கண்டு என் மேல் அசாத்திய நம்பிக்கையை வைத்தனர் ஜான்சி மக்கள். வந்தது ஜான்சிக்கே சோதனை. வணிகம் செய்ய வந்து நம் நாட்டையே வளைத்துக் கொண்ட வெள்ளையர் என்னும் கொள்ளையர் ஜான்சியை ஆக்கிரமித்தனர். தத்து மகனை வாரிசு மன்னனாக்க மறுத்தனர். 60,000 ரூபாய் வருட ஓய்வூதியத்துடன் கோட்டையை விட்டு வெளியேற பணித்தனர். நான் மருளவில்லை. பயமறியா வேங்கையாய் படையை திரட்டினேன். தாந்தியா தோப் மன்னனின் 20,000 பேர் கொண்ட படை, ராவு சாஹிப், நவாப், சிந்தியா அரசர்களின் ஆயுதமேந்திய படையாவும் எனக்கு நம்பிக்கையை தந்தன. கிபி 1857 எனது தலைமையில் முதல் சுதந்திர போராட்டம் சிப்பாய் கலகமாய் வெடித்தது. களத்தில் கட்டளைக்கு பணியும் வீரர்கள், கொரில்லா சண்டை முறை தாக்குதல் எனக்கு மேலும் வலுவூட்டினர். போராளி வென்றால் வெற்றி, இல்லையேல் மோட்சம். எக்காரணத்திற்காகவும் ஜான்சியை விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்பதே என் நாடி துடிப்பு.
எத்தனை ஆயிரம் போராட்டங்கள், இன்னுயிர் தியாகங்கள், காலத்தின் கண்ணீர் செந்நீரானது. கிபி 1858 ஜூன் 18 குவாலியர் போர்க்களத்தில் வீர மரணம் அடைந்தேன். 30 ஆண்டுகளை உயிர் வாழ்ந்தேன். என் பிறப்பு இறப்பு இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு வித்திட்டது. அன்று ஜான்சியிலே ஒரே ஒரு ராணி லட்சுமிபாய். ஆனால் இன்று நாட்டு எல்லையிலே எண்ணற்ற ராணி லட்சுமிபாய்கள் தேவை. அதர்மம் அழிக்க, பெண்ணிழிவை ஒழிக்க, ஊடக தாக்கத்தை தகர்க்க, இளைய பெண் சமுதாயத்தை கட்டியெழுப்ப நீயும் மாறுவாயா அன்பு தோழியே என்னை போல்? ஆம், வருங்கால விடியல் நீயே. எழு, துணிந்து செல். நம் தேசம் நம் சுவாசம். வாழ்க பெண்ணின் வீரம். ஜெய்ஹிந்த்.